தமிழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மரபுகளை மீறி உறுதிமொழி ஏற்றுள்ளதாகவும், இந்திய அரசியல் சட்டத்தின் பெயர்கள் ஹிந்தியில் இருப்பதால் அனைவரும் உச்சரிக்க முடியாது என புதிய தமிழகம் கட்சித் தலைவர் கிருஷ்ணசாமி கோவையில் பேட்டியளித்துள்ளார். கோவை குனியமுத்தூர் அடுத்த பொதிகை இல்லத்தில் புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் உயிரிழப்பு விவகாரம் தொடர்ச்சி, நீட் தேர்வு குளறுபடி, விவசாயிகள் மற்றும் வனவிலங்கு பாதுகாப்புகள் மற்றும் பல்வேறு பிரச்சினைகள் குறித்து பேசினார். அப்போது பேசிய அவர், கள்ளக்குறிச்சி உயிரிழப்பு விவகாரம் 63 பேர் உயிரிழந்துள்ளனர். அதன் உண்மையை கண்டறிய அரசியல் கட்சிகள் பல்வேறு ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவின் கோரிக்கை சட்டமன்றத்தில் நிராகரிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவின் கோரிக்கையை ஏற்க வேண்டும். 63 பேர் உயிரிழப்பு குறித்து விவாதிக்க வேண்டும். அதிமுக சஸ்பெண்ட் திரும்ப பெற வேண்டும். முழுமையான விவாதம் தான் சரியான பாதைக்கு கொண்டு செல்ல முடியும். முதல்வர் கவலை கொள்வது மட்டும் போதாது, நிரந்தர தீர்வு வேண்டும். புதிய தமிழகம் கட்சி சார்பிலும் தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தியுள்ளோம். தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு ஒன்றே தீர்வாகும். வருகின்ற ஜூலை 6ஆம் தேதி மதுவிலக்கு குறித்து ஆலோசனைக் கூட்டம் என் தலைமையில் நடைபெறவுள்ளது. அதில் பங்கு பெறும் அமைப்புகள் குறித்து விரைவில் தெரிவிக்கின்றேன். நாடாளுமன்றத்தில் இல்லாத மரபுகளை தமிழகத்தைச் சேர்ந்த உறுப்பினர்கள் ஏற்படுத்தியுள்ளனர். உறுதிமொழி தாண்டி ஒரு சிலர் பெயர்கள் முழக்கம் எழுப்பியுள்ளனர். பாலஸ்தீனம், இந்து ராஷ்டிரம் போன்ற முழக்கம் வருவதற்கு காரணமாக அமைத்துள்ளதாக குற்றச்சாட்டை முன்வைத்தார். கோடிக்கணக்கான மாணவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாக மாற்றும் நிலை இருக்கக்கூடாது. இப்போது உள்ள தேர்தல் அமைப்பு கலைக்கப்பட வேண்டும். சட்டத்தின் அடிப்படையில் தேர்தல் ஆணையம் இருக்க வேண்டும். நீட் தேர்வை முதலில் ஆதரித்தவன் நான். ஆனால் வணிக நோக்கில் செயல்பட தொடங்கியுள்ளது. ஆனால் மாணவர்களின் உண்மையான திறமை அடிப்படையில் செயல்பட வேண்டும். நீட் தேர்வில் மோசமான நிலை உருவாகியுள்ளது. நீட் பயிற்சி நிலையங்கள் விதிமுறைகளை மீறி செயல்படுகின்றனர். நீட் தேர்வுகளில் வெற்றி பெறுபவர்களின் புகைப்படங்களை தடை செய்ய வேண்டும். நீட் தேர்வில் கோடிக்கணக்கில் செலவு செய்வதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். ஆங்கிலத்தில் இருந்த சட்டங்கள் ஹிந்தியில் உள்ளது. அனைத்து மொழி பேசும் மக்கள் பேசும் அளவிற்கு அதை வழிவகை செய்ய வேண்டும். சட்டத்தின் பெயர்கள் ஹிந்தியில் அனைவரும் உச்சரிக்க முடியாது. வழக்கறிஞர்கள் கோரிக்கைகள் நியாயமானது என்றும் அவர் தெரிவித்தார்.
அனைவருக்கும் காலை நேர வணக்கம். கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்தி உயிரிழந்த 63 பேருடைய மரணத்திற்கு உண்மை காரணமானவர்களை கண்டுபிடிக்க வலியுறுத்தி தமிழகத்தில் பெரும்பாலான அரசியல் கட்சிகள் பல்வேறு விதமான போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். தமிழகத்தினுடைய சட்டமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக 56வது விதியின் கீழ் அவையை ஒத்திவைத்து விவாதிக்க வேண்டும் என்ற கோரிக்கை நிராகரிக்கப்பட்ட காரணத்தினால் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட அமளியை தொடர்ந்து அவர்கள் அனைவரும் நடப்பு தொடர் முழுவதும் அவையிலிருந்து நீக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது ஏற்புடையது அல்ல. ஜனநாயகத்தில் அவையை ஒத்திவைத்து மிக முக்கியமான நிகழ்வு குறித்து விவாதிப்பது தமிழக சட்டமன்றத்திலே இதுவரையிலும் நடக்காத சம்பவம் அல்ல. அதனால் ஆளுங்கட்சிக்கு எந்த விதமான சிரமங்களோ அதனால் ஏதாவது பாதிப்புகளோ வரப்போவது கிடையாது. இதற்கு முன்பு பல்வேறு காலகட்டங்களில் அவையை ஒத்திவைத்து முழுக்க முழுக்க முக்கியமான விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கிறது. எனவே பிரதான எதிர்க்கட்சியினுடைய கோரிக்கையை ஏற்று அவையினுடைய முழு கவனத்தையும் இந்த 63 பேருடைய மரணத்திற்கு காரணமான நிகழ்வு குறித்து விவாதிக்க அனுமதிக்க வேண்டும். மேலும் அதிமுகவினுடைய அனைத்து உறுப்பினர்களையும் நடப்பு தொடர் முழுமையாக சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பதையும் திரும்ப பெற்று அவர்களை அவையில பங்கு பெற வைத்திட வேண்டும் என்றும் புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.